கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நம்ம தியானிப்போம். லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பலிபீடத்தின் மேல் அக்கினி எப்பொழுதும் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும், அது ஒரு பொழுதும் அவிந்து போகலாகாது. Let not the fire go down அப்படின்றது ஆங்கில வேதாகமத்துல. அந்த பலிபீடத்தின் மேல எப்பொழுதும் அக்கினி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பலிபூட பலிபீடமாகிய நம்முடைய சரீரத்தில், நம்முடைய ஆவியில, நம்முடைய ஆத்துமாவிலே, நம்முடைய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில எப்பொழுதும் அக்கினியாய் நம்ம இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாரு, நீ அனலுமின்றி குளிருமின்றி வெதுவெதுப்பா இருந்தால் என் வாயிலிருந்து உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். அப்போ நான் அனலா இருக்க வேண்டும். இன்னொரு இடத்துல புதிய ஏற்பாட்டில் வருகிறது, ஆஹ் கர்த்தருக்கு அனலா இருங்கள், ஊழியம் செய்யுங்கள். Be fervent in the spirit and serve the Lord. அனலா இருந்தால் தான் நம்ம ஊழியம் பண்ண முடியும். அனல் இல்லாம ஊழியம் பண்ணலாம், ஆனா அதுல ஒரு பெரிய ஒரு ரிசல்ட் வராது. ஆனா கர்த்தருக்காக நாம் எப்பொழுதும் அக்னியாய் நாம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றாருல, ஊழியக்காரனை அக்னி ஜுவாலையாய் நான் மாற்றுவேன்றார். அப்ப எப்பொழுதும் நம்ம இந்த அக்னியை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆஹ் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொண்ட நாளிலே அந்த அக்னியை கர்த்தர் நம்ம மேல போடுறாரு. அந்த அக்னி ஆனா நம்ம தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அது அவிழ்ந்து போகக்கூடாது. It should not go down. அது ஒருபொழுதும் அவிழ்ந்து அவிழ்ந்து போகலாகாது. அந்த அக்னி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். சரி, இந்த அக்னி எரிந்து கொண்டே இருக்க வேண்டும், என்ன பண்ணணும்? அதுக்கு முந்தின வசனத்திலே என்ன, எப்படி அக்னியை வந்து எரிந்து கொண்டே இருக்க வைக்கிறதுன்னு சொல்லி அதுக்கு முந்தின வசனத்துல நம்ம சொல்றது பார்க்கிறோம். அதுல வாசித்து நம்மளுடைய ஆவிக்குரிய ரகசியங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். பன்னிரெண்டாம் வசனம், லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டு. பலிபீடத்தின் மேல் இருக்கிற அக்கினி அவியாமல் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். ஆசாரியன் மூன்று காரியங்கள் சொல்றாரு, எப்படி அக்கினி எரிந்து கொண்டே இருக்குன்னு சொல்லி. ஆசாரியன் காலைதோறும் அதன் மேல் எரியும்படி கட்டைகளை போட்டு, ஒவ்வொரு நாளும் அதை என்ன பண்ணுமா, கட்டையை போடணுமா, அப்பதான் அக்கினி எரியும். அடுத்தது என்ன பண்ணுமா, அதன் மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து, இங்கிலீஷ் பைபிள் எப்படி இருக்குன்னா order, there should be order அப்படின்னு இருக்கு. மூன்றாவதாக அதன் மேல் சமாதான பலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன். அந்த கொழுப்பை எரிக்கணுமா. ஸோ இந்த மூன்று காரியங்கள். ஸோ இதனுடைய ஆவிக்குரிய ரகசியத்தை நம்ம பார்க்க போறோம், ஆவிக்குரிய சத்தியத்தை பார்க்க போறோம். முதலாவதாக என்ன பண்ண வேண்டுமா, எரியும்படி கட்டைகளை போட்டு, burn the wood. ஒவ்வொரு நாளும் அது மேல என்ன பண்ணணும், அதுவும் எப்போ, சாரி, காலை தோறும் காலையில அந்த அக்கி அந்த கட்டையை போட்டு அது எரிக்கணுமா. அப்போ எது இது எது எதற்கு அடையாளம்னு சொன்னா, காலை தோறும் நாம் கர்த்தருடைய பாதத்திலே நாம் ஜெபித்து வேதத்தை நம்ம வாசிக்க வேண்டும். அப்பதான் அக்கினி எரியும். அந்த கட்டை போடலைன்னா அங்க அக்கினி வந்து எரியாது. அப்ப எப்போ அக்னியா நம்ம இருக்க முடியும்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும். எரேமியா சொல்றாரு, உம்முடைய வார்த்தை என் இருதயத்துல எப்படி இருக்கான், எரிகிற அக்கினியை போல இருக்கிறதா. Your word is like a Fire inside my bones அப்படின்றார் எரேமியா. அப்போ அந்த வேத வசனத்தை நாம வாசிக்க வாசிக்க நமக்குள்ள அக்கினி எரியும். நம்ம ஜெபிக்க ஜெபிக்க, அப்போஸ்தலர்கள் ஜெபித்த பொழுது அவங்க மேல என்ன பண்ணுச்சு? அக்கினிமயமான நாவுகள் இறங்குது. சோ நம்ம ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, கர்த்தரை துதிக்க, ஆராதிக்க, வேதத்தை வாசிக்க செய்யும் பொழுது, அதை பண்ணும் பொழுது நமக்குள்ள இருந்து அக்கினி அது வந்து அக்கினி எரிய ஆரம்பிக்கும். The fire will be burned. So spiritual activities ஒவ்வொரு நாள் காலை தோறும். நான் சாயங்காலம் ஜெபம் பண்றது நல்லது, நைட்டு ஜெபம் பண்றது நல்லது, மதியத்தை ஜெபம் பண்றது நல்லது, எல்லாமே நல்லது. பட் ஆனால் முதல்ல ஒரு நாள் ஆரம்பிக்கும் போது அந்த நாள் காலையில நம்ம ஜெபத்தோடு கூட நம்ம ஆரம்பிக்க வேண்டும். அந்த கட்டையை நம்ம போடணும். ரெண்டாவது, அதன் மேல் சர்வாங்க தகன பலியை வரிசையாக வைத்து, ஆங்கில வேதாகமத்துல எப்படி இருக்குன்னா lay the offering in order. ஒரு ஆர்டர் இருக்கணும். இப்போ ஜெபத்திலும் வேத வாசிப்பதிலும் ஒரு ஆர்டர் இருக்கணும். நான் வந்து இப்போ ஜெபம் பண்ணும்போது காலையில இந்த நேரத்துல என்ன பண்ணுவேன், ஜெபிப்பேன். இல்லை நான் எப்பெல்லாம் எனக்கு தோணுதோ அப்பெல்லாம் நான் ஜெபிப்பேன். நான் பைபிள் வாசிக்கிறது கூட ஒரு ஆர்டரா வாசிக்கணும். இல்லை எனக்கு எப்போ தோணும், இன்னைக்கு சங்கீதம் இருபத்தி மூணு தோணும், நாளைக்கு தொண்ணூத்தி ஒண்ணு தோணும், அதுக்கப்புறம் சங்கீதம் ஒண்ணு தோணும். நான் எப்பெல்லாம் எனக்கு தோணும், என்ன தோணுதோ அதை நான் வாசிப்பேன். அப்படி கிடையாது, ஒரு ஆர்டர் இருக்கணும். டெய்லியும் இந்த அதிகாரம் நான் வாசிக்கிறேன். இப்போ ஆதியாகமம் ஒன்னா, இன்னைக்கு ஒன்னா அதிகாரம் ரெண்டாம் அதிகாரம் வாசிக்கிறேன், நாளைக்கு மூணாம் அதிகாரம் நாலாம் அதிகாரம் வாசிக்கிறேன். அப்படி ஒரு ஆர்டரா நம்ம என்ன பண்ணணும், வாசிக்கணும். ஜெபத்துல கூட ஒரு ஆர்டர் இருக்கணும். இப்ப மதியானம் சாயங்காலம்லாம் டைம் கிடைக்கும் போது பண்றோம். ஆனா காலையில ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும். Okay, five thirty to six அது என்னுடைய prayer time. Five to five thirty N prayer time. Six to six thirty N prayer time. அந்த நேரத்துல நான் என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன். அந்த நேரத்துல கர்த்தரை துதிப்பேன், ஆராதிப்பேன், அந்நிய பாஷையில பேசி கர்த்தரை நான் ஸ்தோத்திரிப்பேன். ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் வைக்கணும். ஆஹ் இரவு நேரத்துல ஒரு ஒரு குறிப்பிட்ட டைம், அந்த டைம்ல நான் ஜெபம் வைப்பேன். ஆஹ் குடும்ப ஜெபம்னா அது ஒரு நேரம் வைத்து நம்ம ஒரு ஆர்டரா நம்ம என்ன பண்ணோம், நம்ம செய்ய வேண்டும். அதுதான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். So there should be order. புதிய ஏற்பாட்டிலையும் ஒன்று கொரிந்தியர் நினைக்கிறேன் பதினான்காம் அதிகாரத்துல let everything be done decently and in order அப்படின்றது. சகலமும் ஒழுக்கமாய் என்ன பண்ண வேண்டும், கிரயமாய் ஒழுக்கமாய் நம்ம என்ன பண்ண வேண்டும், செய்ய வேண்டும். அப்ப வேத வாசிப்பு ஜெபத்துல அதுல ஒரு ஆர்டர் இருக்கணும். கடைசியாக அதன் மேல் சமாதான பலிகளின் கொழுப்பை போட்டு தகனிக்க கடவன். இந்த கொழுப்பை நம்ம என்ன பண்ணுவோம், கரைக்க வேணும். சிலர் சொல்லுவாங்களா, இவனுக்கு கொழுப்பு ஜாஸ்தி, சும்மா கிண்டலா சொல்லுவாங்க. அப்ப கொழுப்பு வந்து எதுனா அந்த பாவத்தை குறிக்கிறது. சோ அந்த பாவம் வந்து அது வந்து அக்கினி வந்து எரிக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். அந்த கொழுப்பு ஜாஸ்தியான என்ன ஆகுது, உடம்புல அங்கங்க கொழுப்பு கட்டின்னு வந்துருது. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி சிலருக்குலாம் நான் ஆப்ரேஷன் பண்ணி அந்த கொழுப்பு கட்டியை எடுக்க வேண்டியதா இருக்குது. அப்போ அது அது எரிக்கப்பட வேண்டும் சொன்னா நம்மளோட வாழ்க்கையில பாவம் வந்து இருக்கும்போது அது அநேக விதமான விளைவுகளை அது கொண்டு வரும்.
எப்படி இந்த கொழுப்பு கட்டி வந்து அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மிஞ்சி போகும்போது அதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்க வேண்டியதா இருக்குது. அப்போ பாவமான வாழ்க்கையை தொடர்ந்து அந்த பாவம் அறிக்கை செய்யாத பாவம் வந்து அது வேற அநேக விளைவுகளை அது கொண்டு வரும். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த வசனத்தை வாசிக்கும் போது ஒவ்வொரு நாள் காலையில ஆசாரியன் காலை தோறும் ஒவ்வொரு நாளும் நாம் பாவத்தை நாம் அறிக்கை செய்து இந்த பாவத்தை விட்டு வில விலக வேண்டும். அறிக்கை செய்வது மாத்திரம் அல்ல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். நம்ம அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனும், அறிக்கை செய்து எல்லாரும் செய்வாங்க, அதை விட்டு விட வேண்டாம். இந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் பண்ணணும். பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வேன்னு ஒரு தீர்மானம் பண்ணணும். இந்த காரியத்தை நான் பார்க்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் பண்ணணும். இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்னு ஒரு தீர்மானம் பண்ணணும். இந்த நபர்களோடு கூட, இந்த பாவமான என்னை பாவத்திற்கு தூண்டுகிற நபர்களோடு கூட நான் இணைய மாட்டேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் பண்ணணும். So we have to make decisions to live a holy life. அப்ப நாம் ஒரு தீர்மானம் பண்ணாதான் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். நாமளே வந்து தீர்மானம் பண்ணாம சரியா கர்த்தர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்ம உதவி எப்போ உதவி செய்வார்? நாம ஒரு டெசிஷன் எடுக்கணும். ஓகே, நானு இதை செய்ய மாட்டேன், இதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுதுதான் கர்த்தர் நமக்கு என்ன பண்ணுவாரு, உதவி செய்வார். அப்போ காலை தோறும் அந்த கட்டைகளை வைக்க வேண்டும். காலை தோறும் அதை வந்து ஒரு வரிசையாக வைக்க வேண்டும். காலை தோறும் அந்த கொழுப்பை எரிக்க வேண்டும். அப்போ ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ், ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும், அதை ஒரு ஆர்டரா பண்ணணும். அது மாத்திரமல்ல, பாவத்தை நாம் அறிக்கை செய்து அதை விட்டு விட்டு நான் பரிசுத்தமான வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுதுதான் நமக்குள்ள அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்கணும் இருக்கும். பாவம் இருக்கிற இடத்துல அக்கினி இருக்காது. ஆஹ் பாவமும் இருக்கணும், அக்கினி இருக்கணும்னு சொன்னா கண்டிப்பா அது இருக்காது. ஆஹ் அப்ப இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது நமக்குள்ள அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்கும். அந்த அக்கினி எரிந்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் நாம் கர்த்தருக்கு ஆசீர்வ கர்த்தருக்கு நாம் ஊழியம் செய்ய முடியும். ஆஹ் ஆவியில் அனலா இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கன்னு சொல்றான் வசனம் சொல்லுதுல. அப்ப ஊழியம் செய்யணும்னு சொன்னா கர்த்தருக்கு அனலா இருக்கணும். அனலா இருந்தாதான் நம்ம சாட்சியா இருக்க முடியும். ஆஹ் நம் கர்த்தருக்காக சாட்சியா இருக்க முடியும், கர்த்தருக்காக காரியங்களை செய்ய முடியும். நம் கிறிஸ்தவ வாழ்க்கையே வந்து அப்பதான் ஒரு ஸ்மூத்தா நம்ம வாழ முடியும். இல்லைன்னு சொன்னா அந்த பாவம் வந்து தடையாக வந்துடும். ஆஹ் பாவம் இருந்தா என்ன பண்ணுவோம்? ஜெபிக்க விடாது, வேதம் வாசிக்க விடாது, கர்த்தரை வந்து நம்ம வந்து கர்த்தரிடத்துல பேச விடாது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க விடாது. அதுவே ஒரு பெரிய ஒரு தடையாயிரும். அதனால நாம் எப்பொழுதும் நாம் அக்கினியா இருக்க வேண்டும் சொன்னா ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கணும், ஜெபிக்கணும், அதை ஆர்டரா பண்ணணும். ஆஹ் பரிசுத்தமாய் நம்ம வாழும் பொழுது நமக்குள்ள அக்கினி எப்பொழுது எரிந்து கொண்டே இருக்கும். சோ அப்படி எரிந்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் நம்ம கர்த்தருக்கு சாட்சியாக நாம வாழ முடியும். தேவன் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.